என்ன ராணி அக்கா, மாங்காய் எல்லாம் மலிஞ்சு கிடக்கு. ஆனா மீன் கடையில என்ன ரேட் வச்சு விற்கியாவ? எப்பா, இந்த மீனுக்கு மாங்காய் போட்டதனக்கா அழகா இருக்கு. என்ன பண்ண? ஏதாவது பண்ணலாம், நீ சும்மா இரு வா. பேசாம அந்த ஒரு மாங்காய் 10 ரூபான்னு சொன்னாலே அவன்கிட்ட வந்து வாங்கிருக்கலாம்க்கா. நீங்க ஏன் வேண்டான்னு சொன்னீங்க? இந்த நெத்தலி மீனுக்கு மாங்காய் வச்சு அவிச்சு சாப்பிட்டா என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமாக்கா? டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அந்த மாங்காய 10 ரூபா வச்சு தந்தான் தெரியுமா? அவன் ஒருத்தன் கொண்டு வந்தவன்கிட்ட 3 மாங்காய் 10 ரூபான்னு வாங்கினா லட்சுமி, நான் பார்த்தேன். என்னக்கா சொல்றிய? 3 மாங்காய் 10 ரூபான்னு வாங்கினான்? ஆமா லட்சுமி, அவங்கிட்ட 3 மாங்காய் 10 ரூபான்னு வாங்கிக்கிட்டு நீ மாங்காய் விலை என்னன்னு கேட்டோன்னா உன்கிட்ட ஒரு மாங்காய் 10 ரூபான்னு சொல்லியான். அதனால தான் வாங்காத லட்சுமின்னு சொன்னேன். கொள்ள ரேட்டுக்கு தான்க்கா விற்கியானுவ. எம்மா என்னக்கா என்ன ரேட்டு? அட நீங்களாமா, என்ன சுத்திக்கிட்டே திரியிற மாதிரி இருக்கு?
ஆமா, பின்ன நாலு முடி என்ன வேலை? யாருக்க வீட்டில் என்ன குழம்பு, இதுதானே பார்க்குற வேண்டிய வேலை. அதான் சுத்திக்கிட்டே தெரியுது.
ஆமா, நான் மட்டும்தான் சுத்திக்கிட்டே திரியேன். இவ்வளோ ரெண்டரை வீட்டுல இருக்காளுவ, வாழை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வந்துகிட்டு என்ன மட்டும் ஏம்ல சொல்றியே? ஐயோ சரி விடுங்கம்மா. என்ன பாருங்கக்கா, என்னையே எல்லாத்துலயும் சொல்லிட்டு இருக்காளுவ. கூட இருக்கவளையே எனக்கு எதிரியா இருக்காளுவக்கா. நான் என்னத்த பண்ண? சரி விடு வசந்தி, வாங்கிட்ட சொல்லலான்னு தானே சொல்லியாவ. இது ஒரு சண்டையா? விடு. என்ன மீனுக்கா கிடச்சி? நெத்தலி மீன் தான் உமா கிடச்சி. வேற மீனெல்லாம் ஒரு மாதிரி 2 நாள் ஆன மாதிரி இருக்கு. இது மட்டும் தான் கொஞ்சம் புதுசா இருந்துச்சு, அதான் இதை வாங்கினேன். என்னக்கா சொல்றிய, நெத்தலி மீனா? ஏக்கா, நெத்தலி மீனை கூட மாங்காய் முருங்கைக்காய் வச்சு அவிச்சா ஐயோ வரும் பாருங்க ஒரு மனம். அந்த மனத்திலேயே ஒரு பானை சோற தின்னுடலாம். ஆமா வசந்தி, தின்னுடலாம் தான் நினைச்சோம். என்ன பண்ண, மாங்காய்க்கு விலை கொள்ள ரேட்டாலேயா இருக்கு. மாங்காய்க்கு விலை கொள்ள ரேட்டா? ஏக்கா நீங்க போய் எல்லா வேலையும் செய்யுங்க, மாங்காய் பறிச்சுட்டு வர்றது என் பொறுப்பு, நீங்க போங்க. மாங்காய் பறிச்ச போறியா? எங்க போய்? அதான் கீதாளுக தோட்டத்துல கொத்து கொத்தா தொங்குதுக்கா. ஐயோ பார்த்தாலே அந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணி வர மனசே இல்லை. நான் போய் பறிச்சுக்கிட்டு வரோம், சரியா? வேண்டாம் வசந்தி விடு. ஒரு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு அவகிட்ட 1008 சண்டை இழுக்கணும். வேண்டாம் விடு, நம்ம கடையிலேருந்தே வாங்கலாம். எதுக்கு? அட விடுங்க ராணியக்கா, போறவன் வாரவன் ரோட்ல போறவங்க எல்லாரும் பறிச்சியவ, நம்ம பறிச்சா மட்டும்தான் பிரச்சனையா? நாங்க பறிச்சுட்டு வரோம், நீங்க போங்க. என்ன சின்ன பொண்ணு, நம்ம போய் பறிச்சுட்டு வருவோமா எப்படி?
ஆ சரிக்கா. ஏக்கா, அப்ப இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு நல்ல சாப்பாடுன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ராணியக்கா, அப்படி எங்களுக்கு சேர்த்து நீங்க குழம்பு வச்சுருக்கீங்களா எப்படி? மத்தியானம் சாப்பாடு உங்க வீட்டுக்கு வரட்டுவா? அதுக்கு என்னம்மா, வாங்க.
எதுவும் பிரச்சனை வராம போங்க. அவ ஏற்கனவே நம்ம மேல கோவத்துல திரியா, அந்த ஃபைன் போட்டதுல இருந்து, புரியுதா? அவளை போக சொல்லுங்கக்கா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? பிரச்சனை வந்தா நான் பாத்துக்கலாம். நீங்க வீட்டுல போய் எல்லாம் ரெடி பண்ணுங்க, நான் மாங்காயோட வரேன். ஓகே? இங்க பாரு வசந்தி, சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு எல்லாத்துக்கும் ஓகே ஓகே சொல்லியா, கடைசியில பிரச்சனைன்னு வரும்போது இவிய தான் சொன்னாவ எடுத்தாவன்னு எதுவும் வந்துடக்கூடாது, பாத்துக்க.
பாத்தியலா எங்க லெச்சு, எங்க லெச்சு எப்பவுமே ஷார்ப்பு. யாரும் எங்க லெச்சுவை ஏமாத்த முடியாது. என்ன லெச்சு?
1008 வாட்டி உன்கிட்ட சொல்லிட்டேன் சின்ன பொண்ணு, லெச்சு பிச்சுன்னு சொல்லாத, எப்பவும் ஒரே போல இருக்க மாட்டேன் பாத்துக்க. சரி விடுமா, வா நம்ம போவோம். அதாவியம்மா அங்க பறிச்சுட்டு வரேன்னு சொல்லியா இல்லையா? நம்ம போய் குழம்புக்கெல்லாம் கூட்டி வைப்போம் வா. ராணியக்கா ஒரு நிமிஷம். என்ன வசந்தி சொல்லு. ராணியக்கா, அவ்வளோ மீனையும் போட்டு குழம்பு வச்சிடாதுங்க, கொஞ்சத்தை எடுத்து பொரிங்கன்னா. நெத்தலி மீன் பொரிச்சா எனக்கு நல்லா பிடிக்கும் பார்த்துடுங்க. ஆ சரி வசந்தி. ஆமா, பொரிச்சா பிடிச்சா அவிச்சா பிடிச்சான்னு எல்லாம் லிஸ்ட் கொடு. ஏன்னா அவிய ஹோட்டல்ல நடத்தியவ செஞ்சு சாப்பிட மாட்டாள்வ, எல்லாம் செய்து கொடுக்கணும், நல்லா தின்னுவாளுவ. நான் ஒன்றும் உங்ககிட்ட கேட்கல, ராணி அக்கா கிட்ட தான் கேட்டேன். நீங்க ஒன்றும் வராதீங்க. ரெண்டு பேரும் விடுங்கம்மா, நான் செய்து வைக்க, நீ போமா. நீங்க வச்சு விடிய இலக்காரம் தான், அதனாலதான் ஓவரா ஏறி மிதிச்சிட்டு போறாளுவ. சரி விடு லட்சுமி, வா. பாத்தியா சின்ன பொண்ணு, செய்து தர ராணி அக்காவே சும்மா போடுறவ. சைட்ல போடுற பக்கவாத்தியத்தை பத்தியா என்ன கத்து கத்துது நீ? நான் என்ன அவியல்கிட்டே கேட்டேன்.
ஒரு வீட்டுல இருந்து குழம்பு வாங்கி தின்னியதே தப்பு. இதுல எனக்கு அதை பண்ணிதான் இதை பண்ணிதான் வா கூசாம கேட்கறிய பத்தியலா? உங்களை முதல்ல சரியா தரணும்.
என்னண்ணா நீங்களும் கோவப்படுறிய? ஏதோ இப்ப நான் எனக்காக மட்டுமா கேட்டேன்? ஆ, எல்லாருக்கும் சேர்த்தானே கேட்டேன். எங்க ஊர் சைட்ல சொல்லுவாவ ஒரு கதை, வாயில கூச்சம் இல்லைன்னா வயத்துல வாட்டம் இல்லைன்னு. கரெக்டா தான் இருக்கு. வா சின்ன பொண்ணு, நம்ம போய் மாங்காய் பறிக்கலாம்.
சரி வா உமா.
கீதாவ மீன் கடையில தான் நின்னா, அவ வர முன்னாடி போய் பறிச்சுட்டு வந்துரும். என்ன மதியம் எல்லாரும் வந்து சாப்பிட போறாளுவ, ஏதோ நான் மட்டும் கொஞ்சம் வாய் திறந்தா அது இதுன்னு கேட்கேன், அதுக்காக அவ்வளவு தின்னாமலா இருப்பாளுவ? எல்லாத்துக்கும் பழியும் பாவத்தையும் தூக்கி ஏன் தலையில போட்டுற வேண்டியது. ச்சே, எப்படி வரியலா எப்படி நீ? ஆமா, பிரச்சனை வரேன்னு தெரிஞ்சா வரியலா, இல்லைன்னா போறியலா நீ. நான் வாரேன் வாரேன். எல்லா பழியும் நம்ம மேல போட்டுருவாளுவ. என்னத்த சொல்லதுக்கு? ஏக்கா என்னாச்சு? வந்த நேரத்துல இருந்தே பாக்கேன் ஒரு மாதிரி சோகமாவே இருக்கிறிய. ஏன் வீட்டுல ஏதாவது சண்டையா என்ன? மருமக திட்ட எடுக்க செய்தாளா? என்னத்த சொல்லதுக்கம்மா, ச்சே என்ன கொடுமைப்படுத்தியா. நான் வீட்டுல இருந்தா அவளுக்கு மூஞ்சில சோற வியாவே வைக்காண்டா, அரிசியை போட்டா போதும் உடனே பொங்கி வந்துடும் பாத்துக்க. அப்படி மூஞ்ச எரிச்சு பிடிச்சுக்கிட்டு இருப்பா. நான் வீட்டுல இல்லைனா என்னமா குதூகலமா சிரிச்சு ஒரே கொண்டாட்டமா இருக்கு தெரியுமா? இதுல வேற என் பையன் வந்தோன்னா உங்க அம்மா அப்படி பண்ணுச்சு இப்படி பண்ணுச்சுன்னு இல்லாதது பொல்லாதது எல்லாம் அவன் வாசல்ல கால் வச்சதுதான் உண்டு உடனே சொல்ல ஆரம்பிச்சிரியா பத்துக்க. ஏன் நீங்க இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா ஏன் போறீங்க? நீங்களும் மாறி ஏதாவது பேச வேண்டியதானே. நீங்க அமைதியா போக போக உங்க தலை மேலதான் ஏறி போவ. நீங்க ஏன் பொறுமையா போறீங்க? எங்கம்மா நம்ம ஏதாவது மாறி பேசினா மாமியார் கொடுமைன்னு சொல்லிட்டு போலீஸ்ல கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு என்ன பயம் காட்டியா? என்ன அக்கா என்ன சொல்றிய? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேனியா சொல்லியா? நிஜமாமா இப்படி சொல்லி சொல்லியே என்ன பயம் காட்டியா? எனக்கு உண்மையை சொல்லணும்னா போலீஸ்காரையில பார்த்தாலே பயம். வார்த்தைக்கு வார்த்தை போலீஸ்ல கொண்டு ஒன்னு ஏத்திடுவேன், போலீஸ்ல கொண்டு ஒன்னு ஏத்திடுவேன்னு சொல்லிட்டு பயம் காட்டிட்டு இருக்கம்மா. அதான் என்ன சொன்னாலும் ஒண்ணும் சொல்லியது கிடையாது. அவ எல்லாம் ஒரு ஆள் 5 ரூபா தாளுனி. நீங்க ஏன் அப்படி பயந்துச்சாவறிய? அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் ஒன்னும் ஏத்த விட மாட்டா. அவ போலீஸ் போனா ஏன் நம்ம போக முடியாதா? நம்மளும் சொல்லலாம் மருமக கொடுமணி. நீங்க ஏன் பயந்துகிட்டு இருக்கிறீக்கா? நேத்தைக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுமா. அந்த பிள்ளைக்கு பரீட்சை எல்லாம் முடிஞ்சு வெளியே முத்தத்துல நின்று விளையாடிக்கிட்டு இருந்து சைக்கிளை வச்சு. நானும் அவ்வளோ நேரம் வெளியே தாம்மா இருந்தேன். சரி பிள்ளைக்கும் படிச்சு முடிஞ்சு வீட்டில் தானே இருக்கு, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணதான் உண்டு. உடனே ஆட்டத்துக்கு வந்துட்டா. எப்போ எப்ப அப்படியா? என்ன பண்ணனா உள்ள படிச்ச நேரம் தான் டிவி பார்க்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ண டிவி ஆஃப் பண்ணி விட்டுட்டா. நானும் வேற வழி இல்லாம சும்மா இருந்தேன். ஐயே இதெல்லாம் ரொம்ப ஓவராலியாக்கா இருக்கு. நீங்க பொறுமையா போக போகதான் இப்படி ஏறி போயிட்டு இருப்பா. நீங்களும் மாறி பேசுங்க. நான் எல்லாம் என் மருமோ ஒண்ணு சொன்னா 9 மாறி சொல்லுவேன் தெரியுமா? அமைதியா போவே மாட்டேனே. இருந்தா இவியல மாதிரி இருக்கணும். என்ன தைரியம்? என்னக்கா வந்த காலையிலே நிக்கிறிய, உட்காருங்க. காலம் போற போக்க பத்தியெல்லாம் முன்னாடி எல்லாம் மருமகளோதான் கூட்டம் சேர்ந்து என் மாமியார் என்ன அப்படி கொடுமைப்படுத்துச்சு இப்படி கொடுமைப்படுத்துச்சுன்னு சொல்லிட்டு திரிவாவ. இப்ப பாருங்க நம்ம சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. என்னக்கா சொல்றிய? உங்க மருமக ரெண்டு பேரும் கொடுமைப்படுத்தியல உங்களை? ஐயையே, என் மருமகளோட என்ன கொடுமைப்படுத்த மாட்டாளோமா? அப்படியே மீறி கொடுமைப்படுத்தினாலும் என் மோனை வீட்டுல வச்சிட்டு இருக்க மாட்டானே, விரட்டி விட்டுற மாட்டானே. ஏன்னா நான் ஸ்ட்ராங்கு. சரிக்கா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆ ஓன்னு ஒரே சவுண்டா இருந்து உங்க வீட்டுல. அவ்வளோ என் காலையும் கையும் தனித்தனியா பிடிச்சி இழுத்தது யாருக்கு தெரியும்? வெளியே சொன்னா எனக்கு தான் அவமானம். ஏன் சொல்ல போறோம்? அதுவா, அது ஒண்ணும் இல்ல. ரெண்டு பேரும் வந்தாளுமா, வீட்டுல ஒரே குப்பையா கிடந்து பெருக்குன்னு சொன்னேன், பெருக்க மாட்டேன்னு சொன்னாளுவ. ஆளு திட்டு திட்டுனேன். ஆள் அளவுக்குள்ள ஒவ்வொரு வேலை டக்குன்னு செய்துட்டாளோ இல்லையா? என்னக்கா சொல்றிய? நீங்க சத்தம் போட்டாலே உங்க மருமகளை வேலை செய்யலா? ஆமா, நான் அந்த டக்குன்னு நடந்துக்கிட்டேன். உங்களை மாதிரியே வாங்கிட்டு வர்றதுக்கு. இருந்தாலும் கொள்ளலாம். உன் வீட்டுல என்ன உன் மருமக கொடுமையப்படுத்துவா? கொடுமை படுத்தோழ்வானையா? அவளுக்கு கொடுமையை கேட்டா உங்க கண்ணுல கண்ணீர் தான் வரும். உன் வீட்டுல எப்படிமா உன் மருமக கொடுமைப்படுத்துவாளா எப்படி? என் வீட்டுல இல்லையா? இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல.
என்ன, என்னாச்சு? இப்படி பாக்குறீங்க? ஏய், இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பார்த்ததே இல்லையா? இப்படி வச்ச கண்ணு வாங்காம பாக்குறீங்க?
இது என்ன துணி ஒரு டைப்பா இருக்கு, இதை போட்டுட்டு எங்க போற நீ?
ஏய், நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன். ஏய், நான் என்ன துணி போடணும், ஏது துணி போடணும் நீங்க சொன்னதை நான் போடணுமா எப்படி? இந்த ரூல்ஸ் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சிருக்காதீங்க.
இங்க பாரு, இது உன் இஷ்டத்துக்கு தெரியறதுக்கு உன் அம்மா வீடு எதுவும் கிடையாது, புரியுதா?
ஆ, அதே மாதிரி நீங்களும் உங்க விருப்பப்படி என்ன அடக்கி ஆள்றதுக்கு இதுவும் உங்க அம்மா வீடு கிடையாது. உங்களுக்கு புரியுதா?
யாருக்கிட்ட நான் மாறி மாறி பேசியா?
ஆ, எல்லாம் என் புருஷனுக்கு அம்மா கிட்ட தான், என் மாமியார் கிட்ட தான் தெரிஞ்சு தான் பேசுகிறேன், புரியுதா? நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன். மதியானம் கரெக்டாக வந்துடுவேன். சாப்பாட்டுக்கு சிக்கனை எடுத்து பொரிச்சு வச்சிருங்க, கொஞ்சம் பிரியாணி செஞ்சு வச்சிருங்க, சரியா?
எது நான் செய்யணுமா?
என்ன சத்தம் எல்லாம் ஒரு விதமா இருக்கு?
நான் செய்யறேம்மான்னு சொன்னேம்மா, எதுக்கு கோவப்படுற? நீ அம்மா வீட்டுக்கு போயிட்டு போறமையாவா? நான் சிக்கன் எல்லாம் செஞ்சு பிரியாணி எல்லாம் செஞ்சு சூடா வைக்கேன், சரியாம்மா?
சரி சரி, வரேன்.
சரிம்மா, சரி சரி, பார்த்து போயிட்டு வாமா. ஏமா ஏதோ நினைச்சு பார்த்துட்டு சிரிக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, உண்மைய நினைச்சேன் சிரிச்சேன். ஆ, நல்லா நினைப்பா. முதல்ல உண்மைய நினை, அப்புறம் நினைக்கல உண்மைய. ஆள பாரு. சரி, பின்ன நீங்க பேசிட்டு இருங்க, நான் பின்ன வாரேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.